வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் ரெண்டு மாதத்துக்கு ஒன்றும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்காது, பன்னிரெண்டு நாள் தான் டிஃப்ரெண்ட்டு. அதனால் இந்த மாசி மாத பலன் கேட்குறவங்களுக்கு மார்ச் மாதம் பலன் கேட்டுக்கலாம், அதில் மார்ச் மாதம் பலன் கேட்குறவங்களுக்கு மாசி மாதம் மாதம் பலனும் பொருந்தும். அதில் ரொம்ப ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்காது. ஒரே நாளெல்லாம் அந்த கொஞ்சம் பதினெண்டு நாளில் தான் கிரகங்கள்லாம் சஞ்சாரம் இருக்கிறது. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த A N S twenty four bar seven Tamil channel subscribe பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத பலன்களில் ரிஷபராசிக்கு உண்டான பலன் என்னவென்று நான் பார்க்கலாம். ரிஷபராசிக்கு கார்த்திகை இரண்டு மூன்று நாலாம் பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் ரிஷபராசிக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து, ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க, அந்த இடத்துலேருந்து பத்தாம் இடமா இருக்கக்கூடிய தொழிற்ஸ்தானத்துக்குள்ள செவ்வாயும், அதே பத்தாம் இடமா இருக்கக்கூடிய தொழிற்ஸ்தானத்திலேருந்து பதினோராம் இடமா இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்குள்ள நெருக்கடிகள் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு பிச்சல் பிடுக்குன்னு யாராவது பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கோ இல்லை வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கோ இல்லை உங்கள் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ இல்லை யாராவது மூன்றாம் நபர் ஏதாவது ஒரு இடைஞ்சல் இருந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் இந்த மாதத்தில் எல்லாமே விலகி ஓடக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அப்பாடா அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் இந்த ரிஷபராசிக்கு கண்டிப்பாக அமையும். அதே சமயத்தில் பல்வேறு வளமான பல பல நல்ல பலன்களை பெறக்கூடிய ஒரு மாதம் உங்களுக்கு உண்டு சார். உங்களுடைய நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கனவு திட்டங்கள், உங்களுடைய வேலையை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகிறது, உங்களுடைய வியாபாரத்தை இன்னொரு இன்னொரு விஷயமா ப வேறு இடங்களுக்கு இடமாற்றம் பண்ணுறது, இல்லை அடுத்த கிளை நிறுவனம் தொடங்குறது போன்ற விஷயங்கள்லாம் ஏதாவது நீண்ட நாட்களாக ஒரு இழுபறியான நிலை இருந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் இந்த மாதத்தில் ஈடேறி உங்கள் மனசுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நிறைய நடக்கும் போது உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கடந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது நீங்கள் மருத்துவ சிகிச்சை பண்ணியிருப்பீங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு பூர்ணமாக குணமாகி நீங்கள் எழுந்திரிச்சு நடமாடி ஒரு நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல ஒரு சமமான நிலை உங்களுக்கு இருந்தாலும் எப்பொழுதுமே மிகப்பெரிய ஒரு கை பண தொகையை கை மாற்றுறதா இருக்கட்டும், அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும், கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துங்க. தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறத அது வந்து ஏற்கனவே நீங்கள் பார்த்த தொழிலாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் முதலீடு பண்ணுறதுல கொஞ்சம் பார்த்து அது சம்மந்தமாக அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இது நேரம் காலம்லாம் சரியாக இருக்கா, போட்ட முதலீடை எடுத்துட முடியுமான்னு கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உறவுக்காரங்க மத்தியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இருந்த விஷயங்கள் நீண்ட காலமாக பகையோடு இருந்த உறவுக்காரங்களாம் இந்த இந்த முறை வந்து உங்கள்கிட்ட எல்லாருமே பழக்கமாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய உண்டு. எல்லா விஷயங்களும் சிந்தித்து செயல்பட்டால் நிறைய விஷயத்தில் நீங்கள் லாபத்தை பெற முடியும். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வியாபாரத்தில் இருந்தக்கூடிய நீண்ட நாளாக நிலை தடுமாறி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அந்த மாதத்தில் தொழிலும் வியாபாரத்திலும் ஒரு நிலையான இடத்தை முடிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அது சம்மந்தம் நிறையா உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியும் லாபங்களும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக அந்த நடக்கும் நடக்கும். அதே சமயத்தில் மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட், அரசாங்க கான்ட்ராக்டாக இருக்கட்டும், இல்லை ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்களில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு இயங்கிட்டு இருந்த ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் அது சம்மந்தமான ஒரு வாய்ப்பு கிடைத்து மிகப்பெரிய நீங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு தொகையை பார்க்காத ஒரு கான்ட்ராக்ட்லாம் அந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசியல் சம்மந்தமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆட்கள்கிட்ட நெருக்கம் ஏற்பட்டு அவங்க மூலம் பல காரியங்களை இந்த மாதத்தில் இந்த ரிஷபராசி நேயர்கள் அடைவீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பரிபூர்ணமான மனசோட இந்த மாதத்தில் நடக்கும். உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட வேலை பார்க்குறாங்க இல்லையா, நீங்கள் ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம். உங்களுக்குள்ள உங்களுக்கு கீழே ஒரு நூறு பேரையோ இல்லை ஒரு ஐம்பது பேரையோ வச்சு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழிலாளர் மூலமாக நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். கூட இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்கள்லாம் உங்களுக்கு நிறைய உறுதுணையாக இருப்பாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் எக்கச்சக்கமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. சுபகாரியத்துக்கு இந்த மாதத்தில் நிறைய நீங்கள் விரைய செலவு பண்ணுவீங்க. கல்யாணம், காது குத்து, வண்டி வாகனங்கள் வாங்குறது, விவசாய சம்மந்தமான இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு டிராக்டர் வாங்குறது, கதிரடிக்கக்கூடிய இயந்திரங்கள் வாங்குறது போன்ற நல்ல விஷயங்கள் இருக்கும். நீண்ட நாட்களாக இடம் வாங்காமல் இருந்துகிட்டு இருந்தவர்களுக்கு சொந்த வீட்டில் இருந்துட்டு இருப்பாங்க, இன்னொரு வீடு வாங்கக்கூடிய யோகமைப்பு, இடமே இல்லாதவர்களுக்கு இடம் வாங்கக்கூடிய யோகமைப்புலாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிகளுக்கெல்லாம் அவங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி ஏதாவது கண்டிப்பாக ஒரு பொறுப்பாக ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் அந்த ரிஷபராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கல்லூரி படிப்பை முடித்தவர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக நிச்சயம். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை அதிகாலையில் எழுந்திரிச்சு நீங்கள் படிச்சீங்கன்னா வ வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுகள்லாம் நீங்கள் நினைத்த மதிப்பெண்ணை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதனால் காற்று உள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கிற பழமொழிக்கு தே தகுந்த மாதிரி இந்த மாதத்தில் நீங்கள் வந்து அதிகாலையில் எழுந்திரிச்சு படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஞாபக சக்தி அதிகரிக்கும்.
நிறைய விஷயங்கள் நல்ல காரியங்கள் நடக்க போகுது. அதுவும் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருந்தக்கூடிய இந்த ரிஷபராசி உள்ள ஆண்களும் சரி பெண்களும் சரி, தோசை உள்ள ஜாதகங்களாக இருக்கிறவங்களுக்கு, அது நைன்டி கிட்ஸாக இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதத்தில் ஏதோ ஒரு விஷயம் நிச்சயம் நிச்சயதார்த்தம் வரைக்கும் திருமணம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு, பூ போட்டு வைத்துக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாட்களாக குழந்தையே இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்தவர்களுக்கு நல்ல செய்தி இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னு கேட்குறவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் முருக வழிபாடு பண்ணுவது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும். விநாயகர் வழிபாடு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தரக்கூடிய வாய்ப்பு இந்த மார்ச் மாதத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத பலன்களில் ரிஷபராசிக்கு அனைத்து நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.